சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் விழா அழகர் கோவிலில் இருந்து அதிர்வேட்டு முழங்க பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் கோவிந்தா கோஷத்திற்கிடையே கள்ளழகர் தங்க பல்லக்கில் தனது பரிவாரங்களுடன் மாலை மதுரை நோக்கி புறப்பட்டார். மதுரை அழகர் கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த எட்டாம் தேதி கோலாகலமாக துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவையொட்டி கோயில் திருக்கல்யாண மண்டபத்தில் தினமும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்நிலையில் மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுக்கவும் ஆண்டாள் சூடி கொடுத்த திருமாலையை ஏற்றுக்கொள்ளவும் வைகை ஆற்றில் இறங்கவும் மதுரைக்கு சுந்தரராஜ பெருமாள் கள்ளழகர் திருக்கோலத்தில் எழுந்தருளுவார். இதற்காக அழகர் கோவிலில் இருந்து கொண்டப்ப நாயக்கர் மண்டபத்திற்கு கண்டாங்கி பட்டுடுத்தி கையில் சங்கு, சக்கரம், நெறிக்கம்பு, வளைத்தடியுடன் கள்ளழகர் திருக்கோலத்தில் அலங்கரிக்கப்பட்ட தங்க பல்லக்கில் சுந்தரராஜ பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து பதினெட்டாம் படி கருப்பசாமி கோவில் முன்பு கள்ளழகருக்கு சிறப்பு பூஜை, தீபாராதனை நடத்தப்பட்டு மேளதாளம் முழங்க தீவட்டி பரிவாரங்களுடன் அதிர்வேட்டு முழங்க கள்ளழகர் தங்க பல்லக்கில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் கோவிந்தா கோஷம் விண்ணை முட்ட மதுரையை நோக்கி புறப்பட்டார். தொடர்ந்து வழியில் உள்ள பொய்க்கரைப்பட்டி, கள்ளந்திரி, அப்பந்திருப்பதி, சுந்தரராஜன்பட்டி, கடச்சனேந்தல் வழியாக வைகை கரை வரை உள்ள நானூத்தி தொண்ணூத்தி நான்கு மண்டபங்களில் பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இந்நிலையில் மதுரை மூன்று மாவடியில் கள்ளழகரை பக்தர்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர் சேவை நிகழ்ச்சியும் விழாவையொட்டி வைகை அணையிலிருந்து வைகை ஆற்றுக்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. திருவிழாவில் தமிழகம் மட்டுமல்லாது அண்டை மாநிலங்கள் மற்றும் வெளிநாட்டினர் என பல லட்சம் பக்தர்கள் விழாவில் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சியும் பாதுகாப்பு தொடர்பான பல்வேறு சிறப்பு நடவடிக்கைகளை மாநகர காவல்துறையும் எடுத்து வருகிறது. சித்திரை திருவிழாவில் முத்திரை பதிக்கும் திருவிழாவான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் விழா மதுரை நகரம் எங்கும் விழா கோலாகலமாக காட்சியளிக்கிறது.